Tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள துரைசாமிபுரம் கிராமத்தில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் இருபதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். வணக்கம் தங்கம், தற்போது பாதுகாக்கப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் எங்கு தங்க வைக்கப்பட்டிருக்காங்க, என்ன மாதிரியான பாதிப்புகள் அங்கே ஏற்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் தற்போது இடைவிடாது தொடர்ந்து பெய்து வரும் கனமழையினால் அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி காணப்படுகிறது. இந்நிலையில் தாழ்வான பகுதியில் வசித்து வரும் சங்கரன்கோவில் அருகே உள்ள துரைசாமிபுரத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்ற இந்த கிராமத்தில் இந்திரா காலனி எட்டு எட்டு வீட்டின் உள்ளே மழைநீர் புகுந்ததால் அந்த வீட்டில் வசித்து வரும் ஆண் பெண் சிறுவர் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் சிக்கி ஊராட்சி மன்றத்தை நாடிய போது அவர்கள் உதவவில்லை என கூறப்படுகிறது. இதை அறிந்த சிவகிரி வட்டாட்சியர் அவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்று அவர்கள் அனைத்து விதமான உதவிகளையும் செய்து கொடுத்துள்ளார். இந்த உதவி செய்துள்ள வட்டாட்சியரை அப்பகுதி மக்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர்.
நன்றி தங்கம் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.